நெல்லிக்காய் ஜூஸ். நெல்லிக்காயில் எவ்வளவு நல்ல குணம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். விட்டமின் சி இருக்குது, கண் பார்வைக்கு நல்லது, ரத்தம் அதிகரிக்கும், சுகர் குறைக்க உதவும். அதே சமயத்தில் கொஞ்சம் கெட்டதும் இருக்குது. நீர் உடம்புக்காரவங்களுக்கு எல்லாருக்கும் இது சேராது. கை, இடுப்பு, மூட்டு, கழுத்து இதில் எல்லாம் கொஞ்சம் அதிகமான வலி கொடுக்குது. நீர் உடம்புக்காரவங்களுக்கு அங்கங்கே வீக்கம் வருது. முக்கியமாக காதில் வீக்கம், சைனஸ் தொந்தரவுகள், அது போக வீசிங் இந்த மாதிரி வருது. ஸோ ஒரு வார்த்தை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு ரெகுலராக குடிக்கிறது நல்லது. இல்லாத பட்சத்தில் வாரத்தில் ஒரு நாள் ஒரு 11 மணிக்கு சுகர் இல்லாதவங்க கொஞ்சம் வெல்லம், ஏலக்காய் தூள் போட்டு, சுக்கு கொஞ்சம் போட்டு மிக்சியில் அடித்து வடிகட்டி குடிக்கலாம். சுகர் உள்ளவங்க உப்பு போட்டு குடிக்கலாம். எது நம்ம செய்ய போகிறோம், எவ்வளவு நாள் செய்கிறோம், அதனால் எதுவும் நம்ம உடம்புக்கு சைடு எஃபெக்ட்.